Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பல நாள் நீ எங்கு இருக்கிறார் என்று தேடிக்கொண்டு இருந்த உன் துணையை நாளை உன் கண்முன் அவர் வந்து நிற்கப் போகிறார். இந்த செய்தியை தான் உன் சாயப்பா சொல்லலாம் என்று உன் சாயப்பா விரைந்து ஓடி வந்தேன். இத்தனை நாள் எங்கு இருக்கிறார், என்ன செய்கிறார் என்று அவரையே நினைத்து நீ வேதனையுடன் இருந்து கொண்டிருக்கிறாய். நாளை உன் துணை உன்னிடம் பேச ஒருவரை அழைத்து கொண்டு வரப்போகிறார். என் குழந்தையே, எதற்காக என்று தானே நீ குழம்புகின்றாய். உன் அப்பா சொல்கிறேன் கேள். என் குழந்தை ஒரு நாளும் கண்ணீர் விட்டு வருந்தி கொண்டு இருக்கும் ஒரு விஷயம், என் துணையிடம் நான் எப்பொழுது சேர்வேன் என்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் நினைத்து வருந்தி கண்ணீர் விட்டு ஏங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வேண்டுதலை நிறைவேற்ற உன் சாயப்பா அந்த வேண்டுதலின் நாளை எண்ணி நான் காத்திருக்கிறேன். என் குழந்தையே, கூடிய விரைவில் அந்த நாள் வருவதற்கான அறிகுறிகளை உன் சாயப்பா நான் எதிர்நோக்கி இருக்கிறேன். அதற்குள் உன் துணை ஒருவரை அழைத்து கொண்டு உன்னிடம் பேசலாம் என்று நாளை உன் இல்லத்திற்கு வரப்போகிறார். எதற்காக தெரியுமா? அவர் வருவது என்னவோ எதிர்மறையான எண்ணத்தோடு தான் வருகிறார். என் அன்பு குழந்தையே, நான் என்று என் துணையோடு சேர்வேன் என்று நீயும் என் குழந்தையை என்று அவர் வாழ்வோடு சேர்ப்பேன் என்று காத்திருக்கும் இந்த சமயம் உன் துணையோ எதிர்மறை எண்ணத்தோடு வருகிறார். உன் சாயப்பா பார்த்து கொண்டு வேடிக்கை பார்ப்பேனா? நாளை வரும் உன் துணை ஒவ்வொரு ஒருவரை அழைத்து வருகிறார் என்று சொன்னேன் அல்லவா? அந்த ஒருவர் யார் என்று சொல்கிறேன். அந்த ஒருவர் நீ வாழவே கூடாது என்று நினைக்கும் கூட்டத்தில் அவரை நாளை இவரை அழைத்து வருகிறார். அப்படி இருக்கும் பொழுது அந்த நபர் எப்படி ஒன்று சேர்ப்பார், எப்படி பிரித்து வைப்பது என்று தானே யோசித்துக் கொண்டிருப்பார். என் குழந்தையே, இவரை நான் வேடிக்கை பார்க்க மாட்டேன். நாளை உன் இல்லத்தில் வாசல் படியை மிதிக்கும் பொழுதே உன் துணையின் எண்ணத்தை முழுவதுமாக மாற்றி விடுவேன். வருவது என்னவோ எதிர்மறையான எண்ணத்தில் வருகிறார். ஆனால் அவர் உன் வீட்டில் வந்த பிறகு உன்னிடம் அன்பாகவும் பாசமாகவும் பேசி நாம் ஒன்று சேர்ந்து வாழ்வோம் என்ற வார்த்தையை அவர் வாயிலிருந்து வரச் செய்வேன். உடன் வந்த அந்த நபருக்கு அதிர்ச்சியாகும்படியாக நான் செய்யப் போகிறேன். அவர்கள் முகத்தில் காரியை பூசி நான் திருப்பி அனுப்பப் போகிறேன். உன் துணை உன்னோடு வாழ சம்மதம் தெரிவிக்கப் போகிறார். நாளை நீ மனதில் தைரியத்தோடு நாளை மகிழ்ச்சியாக காத்திரு. உன் வீட்டில் நான் இருக்கும் பொழுது யாரேனும் எதிர்மறை எண்ணத்தோடு உன் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் அனுமதிக்க மாட்டேன். யார் எந்த எண்ணத்தோடு வந்தாலும் உன் வாசல் படியை மிதித்து உன் வீட்டிற்குள் வந்தால் அவர்கள் எண்ணத்தையே மாற்றி உனக்கு நல்லதாக அமைத்து கொடுப்பேன். எதற்கும் வருந்தாமல் தைரியமாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.